Hi friends, Banumathi Guru கிச்சனில் ஒரு சிம்பிளான ஒரு அவல் உப்புமா பண்ண போகிறோம். அவலும் தேங்காயும் சேர்த்து நல்லா, அதாவது நோ கார்லிக் நோ ஆனியன், ஆனால் வெரி tasty. அந்த மாதிரி ஒரு சிம்பிளாக டக்குன்னு உடனே செய்கிற மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அவலை எடுத்து கழுவி மட்டும் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் இதில் கழுவி வச்சாச்சு. இதில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் கொஞ்சமாக கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறட்டும். தாளிக்கிறதுக்குள்ளே அது ஊறினாக்கா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஆயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயிலெல்லாம் ரொம்ப அதிகம் தேவையில்லை இதுக்கு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு வெடிக்க வெடிச்சிட்ருக்கு. ரொம்ப simple and tasty. சட்டுன்னு ஒரு கெஸ்ட்டு வந்தால் நம்ம டக்குன்னு பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் வந்த உடனே பசிக்குது, ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே இல்லை ஸ்கூலில் வந்து குழந்தைங்க வந்த உடனே எதுவுமே இல்லை, டக்குன்னு பண்ணி கொடுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட அவசரமாக பண்ணி கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஹெல்த்தி வைஸ் அவல் அவல் வந்து ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, பெருங்காயம் பெருங்காயம் கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கலாம். இப்போது பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக இருக்கும் அது. கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரெசிபிக்கு தேவையான சால்ட்டு வந்து இதிலே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல கோபுரமாக ஒரு டீஸ்பூன் சால்ட்டு. ஏன்னா இது வந்து இப்போ போட்டால் தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த உப்புமாக்கு மட்டும் இப்பயே போட்டுடணும். கொஞ்சம் தேங்காய், நல்லா ஒரு அரை மூடி தேங்காய். தேங்காய் தான் இதுக்கு வந்து மெயினு. தேங்காய் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட். இது ரொம்ப வறுக்கணுன்றது கிடையாது. இப்போது இந்த அவலை வந்து தண்ணி போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா உதிர உதிர உதிராக இருக்கணும். அதனால் தண்ணியிலேருந்து புழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். இது இது வந்து எங்கள் மாமியார் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. ரெண்டே ரெண்டு நிமிஷம் இது கிளறினாக்க பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக. அவலும் தேங்காயும் சேர்ந்தாலே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு தான் இது. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கும் போது நல்லா உதிர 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 ஆகிடும் இது. அப்படி கழுவிட்டு தண்ணியில் ஒரு ரெண்டே ரெண்டு மூணு நிமிஷம் இந்த தாளிக்கிற டைமில் ஊறினாக்க போதும். அதுவே நல்லா மெத்துன்னு நல்லா இருக்கும். சீக்கிரமாக ஆயிடுச்சு. சால்ட் வந்து கடைசியில் போடக்கூடாது, கரையவே கரையாது. அது வந்து சால்ட் வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே போடணும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிம்பிளாகவும் இருக்குது, சீக்கிரமாக ஆயிடுச்சு அவல் உப்புமா. தேவையான இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, தேங்காய் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஃபாஸ்ட். நல்லா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு வேணும்னா இதை வந்து நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தா நல்லா உதிர உதிராக இருக்கும். அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கூட ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எவ்வளோ உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டே ரெண்டு நிமிஷம் விட்ட உடனே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கே அது ஒரு நல்ல டேஸ்ட். ஒன்றுமே இல்லை, தேங்காய் அவல் மட்டும்தான். அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட்லான்ற அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது நான் சொல்கிறது கண்டிப்பாக புரியும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தேவை, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் ஆப்ஷன் வரும் நோட்டிஃபிகேஷனில். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களில் வரும். Thanks for வாட்சிங்.